கோவை கே.ஜி கல்வி குழுமம் சார்பில் திவ்யலட்சுமி நினைவு விருது ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இதில் எட்டு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கேஜி கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் திவ்யலட்சுமியை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி ஆறாவது ஆண்டாக திவ்யலட்சுமி நினைவு விருதுகள் வழங்கும் விழா சரவணம்பட்டி கேஜி ஐஎஸ்எல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேஜி குழுமத்தின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம், கேஜிஐஎஸ்எல் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் ஆத்விக் கோவிந்த் அசோக் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் இந்தியாவில் ஐடி பெண்கள் இயக்க முன்னோடியும் தொழில் முனைவோருமான கீதா கண்ணன், மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்கான வழக்கறிஞர் அஸ்வினி அங்காடி, ஓய்வு பெற்ற மத்திய ரிசர்வ் படை அதிகாரி அபரஜிதா ரம்தயானி, வயநாடு நிலச்சரிவின் போது சாகசமாக மருத்துவ பணி செவிலியர் சபீனா, சுதந்திர போராட்ட தியாகி லட்சுமி கிருஷ்ணன், புல்டோசர் உள்ளிட்ட கனரக வாகன சாகச ஓட்டுநர் ராதாமணி அம்மா, வடக்கிந்தி அம்மாள், விதைத்தீவு பிரியா ராஜநாராயணன் உள்ளிட்ட எட்டு சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற வர்ணபந்தம் எனும் தேசிய கலை கண்காட்சியை பார்வையாளர்கள் பலர் கண்டு வியந்தனர்.
இன்னைக்கு டுடே this is the முப்பெரும் விழா அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு ஆனுவல் ஈவெண்ட்டாக கேஜி ஐஎஸ்எல் கேம்பஸில் நடக்கிற event. This is three things that are happening today. ஒன்று வந்து we are conducting the annual Divyalakshmi Awards twenty twenty five. என் பின்னாடி நிற்கிறவங்கெல்லாம் அவார்டீஸு. அவங்களுக்கு அவங்கள we are honoring them today. We are giving importance to their work and the amazing ladies that they are. அவங்களுடைய அற்புதமான வ- அஹ் அஹ் வாழ்க்கை ப்ளஸ் அவங்களுடைய அஹ், பணி இது ரெண்டுமே எங்கள் ஸ்டேஜில் வந்து எங்கள் students will be creating creating awareness to what they have done, and they will also receive the awards. Uh, that is the first uh, main event. Second வந்து இந்த வ- வர்ணபந்தம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. We we walk through the wonderful artist artistry that's been on display from across the